M S Academy மாணவர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம என்ன பார்க்க போறோம்னா T N P S C group two group D ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மெயின்ஸ் டார்கெட்டை வந்து நம்ம பார்க்க போகிறோம். மெயினாக வந்து மெயின்ஸ் டார்கெட், சரிங்களா? Mains target. Sometime dreams are wiser than walking, சரிங்களா? கனவு காணணும், சரிங்களா? நம்மளால பாஸ் பண்ண முடியும் அப்படின்ற ஒரு கனவு உங்கள்கிட்ட இருக்கணும். அதை நீங்கள் அச்சீவ் பண்ண ஹார்ட் ஒர்க் பண்ணி அச்சீவ் பண்ணி காட்டணும் ரிசல்ட்ல, ஓகேங்களா? உங்கள் வெற்றி நிச்சயம், அதுவே எங்கள் லட்சியம், சரிங்களா? உங்கள் வெற்றி நிச்சயம், அதுவே எங்கள் லட்சியம். அதுக்கான வீடியோ தான் இது. இதை வந்து நம்ம எப்படி ஃபாலோ பண்ண போகிறோம், எந்த மாதிரிலாம் ஒர்க் அவுட் பண்ண போகிறோம், எப்படி டெஸ்ட் எழுத போகிறோம் அப்படின்றத ஒரு சின்ன வீடியோ டெமோ மாதிரி சொல்கிறேன். இது இந்த டெஸ்ட் வந்து எப்போ ஸ்டார்ட் ஆகும்னா டிசம்பர் ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஸ்டார்ட் ஆகும், சரிங்களா? அதுக்கப்புறம் வர every Monday, Wednesday, Saturday, Sunday வந்து உங்களுக்கு டெஸ்ட் இருக்கும். ஃபோர் டேஸ் வந்து வீக்லி ஃபோர் டேஸ் வந்து டெஸ்ட் இருக்கும். அதை பற்றி தான் சொல்ல போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். எப்பயுமே ஏன் யூடியூப்னு இல்லை, எல்லா யூடியூபும் இந்த ஒரு வீடியோ நீங்கள் பார்க்க போறீங்கன்னா அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷமோ அது பார்க்கணும் முடிவு பண்ணி அதுக்கான நேரத்தை ஒதுக்கி கரெக்டாக ஃபுல்லாக பாருங்க. அப்போ தான் அதில் என்ன சொல்ல வராங்கன்றதே உங்களுக்கு புரியும். நீங்கள் ஸ்கிப் பண்ணி உங்கள் இஷ்டத்துக்கு நடு நடுவுலலாம் பார்த்தீங்கன்னா முக்கியமான வேல்யூபிள் கண்டென்ட் நடுவில் இருந்தால் அது உங்களுக்கு ரீச் ஆகாமல் போயிடும். ஸோ வந்து எப்பயுமே வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. அதுவும் நம்ம சேனல்ல கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க, சரிங்களா? வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பாருங்க, வீக்லி வந்து குரூப் டூ மெயின்ஸுக்கு ஷெட்யூல் போட்டிருக்கோம். குரூப் டூ மெயின்ஸ்ல group two interview post, group two interview post இருக்கு, சரிங்களா? இன்டர்வியூ போஸ்ட், அப்புறம் நான் இன்டர்வியூ போஸ்ட் இருக்கு, நான் இன்டர்வியூ போஸ்ட் இருக்கு, சரிங்களா? குரூப் டூ இன்டர்வியூ போஸ்ட் இருக்கு, அப்புறம் நான் இன்டர்வியூ போஸ்ட் இருக்கு. குரூப் டூ இன்டர்வியூ போஸ்ட் வந்து three hundred marks descriptive type. Group two interview post வந்து த்ரீ ஹண்ட்ரட் மார்க்ஸ் டிஸ் டிஸ்கிரிப்டிவ் விரிந்துரைக்கும் வகையில் எழுதணும், சரிங்களா? டிஸ்கிரிப்டிவ், சரிங்களா? அதே நான் இன்டர்வியூ போஸ்ட் வந்து நான் இன்டர்வியூ போஸ்ட் வந்து அப்ஜெக்டிவ் டைப்ல மாத்திட்டாங்க இந்த வருஷத்துல இருந்து. நான் இன்டர்வியூ போஸ்ட் வந்து two hundred question three hundred mark objective, எப்பயும் போல நம்ம எழுதுற மாதிரி two hundred question three hundred mark objective type. Syllabus வந்து பார்த்தீங்கன்னா மோர் ஆர் லெஸ் வந்து கொஞ்சம் சேமாக தான் இருக்கும், கொஞ்சம் கொஞ்சம் தான் டிஃப்ரெண்ட் ஆகும். ஆனால் அதாவது ஜிஎஸ்ஸை பொறுத்த வரைக்கும் குரூப் டூ நான் இன்டர்வியூ பொறுத்த வரைக்கும் என்ன இருக்குன்னா, குரூப் டூ நான் இன்டர்வியூ பொறுத்த வரைக்கும் tamil வந்து அறுபது கொஸ்டின் இருக்கு. முன்னாடி நூறு கொஸ்டின் கொடுப்பாங்க இல்லையா, அதை இப்போ அறுபது கொஸ்டினா மாத்திட்டாங்க. அதே மாதிரி ஆப்டிடியூடு இருபத்தஞ்சு கொஸ்டின் இல்லை, ஆப்டிடியூட் வந்து நாற்பது கொஸ்டின். tamil வந்து tamil மட்டும் இல்லை, இங்கிலீஷும். இங்கே tamil பேசுகிற இடத்துல எல்லா இடத்துலையும் இங்கிலீஷும் உண்டு. சரிங்களா? குரூப் டூ ஏக்கு வந்து கண்டிப்பாக இங்கிலீஷ் சப்ஜெக்ட்டும் உண்டு, இங்கிலீஷ் சப்ஜெக்ட்டு கொஸ்டின்ஸும் உண்டு. ஸோ இந்த tamil இங்கிலீஷும் தனித்தனியாக கிடையாது, அது லாங்குவேஜ், அது தமிழ்னு சொல்லியிருக்கேன். பட் நீங்கள் வந்து ரெண்டையுமே நீங்கள் எடுத்துக்கலாம். சரிங்களா? இங்கிலீ இங்கிலீஷும் உண்டு. குரூப் டூ ஏக்கு ஃபுல்லாகவே கான்சன்ட்ரேட் பண்ணுறோம். tamil ஆர் இங்கிலீஷ் அறுபது கொஸ்டின், tamil ஆர் இங்கிலீஷ் ரெண்டுமே வந்து கொஸ்டின் பேப்பரில் இருக்கும். இங்கிலீஷ் மீடியம் கேட்குற போது இங்கிலீஷும், tamil மீடியம் கேட்குற போது தமிழும், tamil சப்ஜெக்ட் கேட்குற போது தமிழும் கண்டிப்பாக இருக்கும். ஜிஎஸ்ல வந்து ரெண்டுமே வந்து ரெண்டு லாங்குவேஜில் கொஸ்டின் வந்து டிஸ்ட்ரிபியூட் ஆகும். ஸோ வந்து ஒரு ஒரிஜினல் எக்ஸாம் எப்படி நடக்குமோ அப்படிதான் வந்து இங்கே டெஸ்ட் நடக்கும். ஆனால் யூனிட் வைஸ் நடந்துட்டு இருக்கும். ரிவிஷன் டெஸ்ட்டும் நடக்கும். ஃபுல் டெஸ்ட் நடு நடுவில் ஃபுல் ஒரிஜினல் டெஸ்ட்டும் நடக்கும். ஸோ எல்லாம் வந்து சஸ்பென்ஸ் டெஸ்ட்டும் உண்டு. திடீர் திடீர்னு ஒரு டெஸ்ட்லாம் வரும். அது இந்த நாள்லாம் சொல்ல முடியாது, எல்லா நாள்லயும் வரும், அது எப்போ வேணா வரும். சரிங்களா? அது வந்து திடீர்னு ஒரு டெஸ்ட் போட்டு நீங்க எழுதுங்க. ஏன்னா எப்பயுமே நீங்க ரெடியா இருக்கணும் எக்ஸாமுக்கு, நீங்க எப்பயுமே ரெடியா இருக்கணுன்றது காரணத்துக்காக. Descriptive type group two interview போஸ்ட்டுக்கு ஆப்டிடியூடும் தனி டாபிக் இல்லை. ஸோ ஆப்டிடியூட் பார்க்க தேவையில்ல. பட் ஜிஎஸ்ஸை பொறுத்த வரைக்கும் எல்லாம் சேமாக தான் இருக்கும். சரிங்களா? tamil அதில் உண்டு. என்னடா tamil உண்டுன்னு சொல்றீங்கன்னு பாக்குறீங்களா? Unit eight and unit nine, unit eight nine. சரிங்களா? அது இல்லாம டிஸ்கிரிப்டிவ் டைப் பொறுத்த வரைக்கும் எல்லாமே எதை பேஸ்டு? tamilnadu பேஸ்டு. சரிங்களா? tamilnadu பேஸ்டு தான் உங்களுக்கு வந்து கொஸ்டினே இருக்கும். அப்ப தமிழ்நாடுனாலே நீங்க ஆக்சுவலி tamil தெரிஞ்சா மட்டும்தான் உங்களால அதை ஆன்சர் பண்ண முடியும். tamil சப்ஜெக்ட்லயும் நீங்க ஸ்ட்ராங்கா இருந்தா மட்டும்தான் மெயின்ஸ் எக்ஸாம் ஆன்சர் பண்ண முடியும். போன கொஸ்டின் பாத்தீங்கன்னா திராவிட மொழிகள்னு சொல்லி ஒரு கொஸ்டின் கேட்டிருப்பாங்க. மொழியிலேயே வந்து மொழியை பத்தியே ஒரு மூணு கொஸ்டின் நாலு கொஸ்டின் ரிப்பீட்டட் கொஸ்டின் இருந்தது. சரிங்களா? அந்த நாலு கொஸ்டின் பாத்தீங்கன்னா அப்படி இப்படி நீங்க ஒரு நாற்பது மார்க் வரைக்கும் எடுக்க முடியும். முந்நூறுல நாற்பது மார்க்ன்றது நியர்லி டென் பர்சன்டேஜ். அப்ப tamil வந்து டென் பர்சன்டேஜ் ரோல் பிளே பண்ணுது. இங்கேயுமே முப்பதுல இருந்து நாற்பது மார்க் வந்து ரோல் பிளே பண்ணுது. சரிங்களா? ஸோ தமிழ்ன்றது இம்பார்ட்டன்ட் தான் ரெண்டு சப்ஜெக்ட்டுக்குமே. குரூப் டூ ஏக்கும் குரூப் டூக்கும் ரெண்டுத்துக்குமே வந்து tamil வந்து இம்பார்ட்டன்ட் தான். சரிங்களா? ஸோ வந்து ரெண்டுத்துக்குமே நம்ம வந்து டெஸ்ட் எப்படி பண்ண போறோம்னா, குரூப் டூ இன்டர்வியூ போஸ்ட் வந்து Monday and Wednesday, Monday and Wednesday வந்து morning morning eight A M question வந்து கொஸ்டின் வந்து டிஸ்ட்ரிபியூட் ஆகும் பிடிஎஃப் ஃபார்மேட்டில். கொஸ்டின் மட்டும்தான் போடுவோம். நீங்கள் ஆன்சருக்கான ஆன்சர் எப்படி ரைட் பண்ணுறது அந்த ரூல்டு பேப்பர் மாதிரி நம்மளோட ஒரிஜினல் ஆன்சர் ஷீட் மாதிரி ஒரு பிடிஎஃப் வந்து அப்லோட் பண்ணுவோம். அதில் நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னா Monday and Wednesday two test two test. சரிங்களா? மண்டே எயிட் ஏஎம் போடுறோன்னா நீங்கள் டியூஸ்டே எயிட் பிஎம் வரைக்கும் அப்லோட் பண்ணலாம். அதாவது நியர்லி ஒரு முப்பத்தி ஆறு மணி நேரம் தரேன், சரிங்களா? டியூஸ்டே எயிட் பிஎம் வரைக்கும் நீங்கள் அப்லோட் பண்ணலாம். ஸோ வந்து எயிட் ஏஎம் பிடிஎஃப் வந்து வந்த உடனே ஸ்டார்ட் பண்ணுங்க. ஒர்க்கிங் எல்லாம் போகிறவங்களுக்காக தான் அந்த நைட்டு கொடுத்துருக்கேன். நீங்கள் த்ரீ ஹவர்ஸ் ஹார்ட் ஒர்க் பண்ணி தான் ஆகணும். நீங்கள் நேரம் ஒதுக்கி தான் ஆகணும். இனிமே அந்த இருபத்தஞ்சாயிரத்துக்குள்ளே நீங்கள் வந்துட்டீங்கன்னா, நீங்கள் மெயின்ஸ் எக்ஸாம் எலிஜிபிள்னு வந்துட்டீங்கனாலே உங்களுக்கான அந்த ஒரு சுறுசுறுப்பை நீங்கள் வந்து ஏற்படுத்திக்கணும். சோம்பேறித்தனம் பண்ணக்கூடாது. காலைல அஞ்சு டு எட்டு எழுதுவீங்களோ, இல்லை நைட்டு எட்டு டு பதினொன்று எழுதுவீங்களோ, இல்லை பதினொன்று டு ரெண்டு எழுதுவீங்களோ, இல்லை பன்னெண்டு டு மூணு எழுதுவீங்களோ நைட்டில், இல்லை மறுநாள் பகலில் எழுதுவீங்களோ, நீங்கள் எப்படியோ நீங்கள் அதுக்கான டைம் வந்து ஒதுக்கி தான் ஆகணும். அதனால தான் உங்களுக்கு வந்து அந்த ஒரு நைட்டு கேப் விட்டு நான் வந்து ஒரு பிடிஎஃப் அப்லோட் பண்ணுறதுக்கான இது பண்ணுறேன், சான்ஸ் கொடுக்குறேன், சரிங்களா? ஸோ வந்து நீங்கள் அப்படி பண்ணீங்கன்னா தான் நாங்கள் வந்து அந்த டிஸ்கிரிப்டிவ் டைப்போட மார்க்ஸை வந்து நாங்கள் உங்களுக்கு வந்து பப்ளிஷ் பண்ணுவோம். அந்த வீக்கில் அந்த வீக்கில் ஃப்ரைடே, சரிங்களா? நீங்கள் டியூஸ்டே பண்ணதுக்கப்புறம் நாங்கள் ஃப்ரைடே வந்து மார்க் போடுவோம். அவசரப்பட மாட்டோம். சப்போஸ் ஃப்ரைடே போட முடியலனாலும் சாட்டர்டே போடுவோம். நாங்கள் த்ரீ ஹண்ட்ரட் மார்க்ஸை வந்து பர்ஃபெக்டாக எவல்யூட் பண்ணி ஆகணும். ஸோ எங்களுக்கு டைம் தேவை, சரிங்களா? ஒவ்வொருட பேப்பரும் வந்து நாங்கள் படித்து பார்த்து மார்க் போடணும், சரிங்களா? நாங்கள் அவசர அவசரமாக ஏதோ மார்க்கை போட்டு வெட்ன வெட்னஸ்டேவே உங்களுக்கு ரேங்க் பப்ளிஷ் பண்ண முடியாது, சரிங்களா? நாங்கள் டெஸ்ட்டு போடுவோம். அந்த test one, test two, test த்ரீன்னு போட்டு அதோட மார்க்ஸ் வந்து பப்ளிஷ் பண்ணி ரேங்க் லிஸ்ட் வெளியிடுவோம். ஸோ அது எவ்ரி ஃப்ரைடேன்னு ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். சப்போஸ் மாறினா சண்டே, சரிங்களா? Friday to Sunday, Friday to Sunday வந்து நாங்கள் வந்து மார்க் பப்ளிஷ் பண்ணுவோம். மோரா மோர்ல மோரார்லெஸ் வந்து ஃப்ரைடேவே வந்துடும். அப்படி வரலனா நெக்ஸ்ட் அதோட சண்டேல வரும், சரிங்களா? இது வந்து group two interview post Monday and Wednesday. சரி, குரூப் டூ ஏக்கு வந்து சாட்டர்டே அண்ட் சண்டே கொடுத்துருக்கேன். ஏன் தெரியுமா? குரூப் டூ ஏக்கு வந்து கண்டிப்பா குரூப் டூ இன்டர்வியூ போஸ்ட் ஐயாயிரம் பேர்ல உங்களால வர முடியலன்னா, நீங்க குரூப் டூ ஏல இருபத்தஞ்சாயிரத்துக்குள்ள வந்திருந்தீங்கன்னா உங்களுக்கு இது ரொம்ப ரொம்ப பெனிஃபிட்டா இருக்கும். ஸோ வந்து உங்களை நான் வந்து ஒர்க்கிங் டேஸ்ல கொடுத்து கஷ்டப்படுத்தக்கூடாதுன்றதுக்காக சாட்டர்டே அண்ட் சண்டே கொடுத்துருக்கேன். நீங்க கண்டிப்பா மார்னிங் எயிட் ஏஎம் கொஸ்டின் வருதுன்னா நீங்க அன்னைக்கே, எப்படி சாட்டர்டே கொஸ்டின் வந்தா அன்னைக்கே ஒரு ஏழு ஏழு பிஎம்க்கு நீங்க அப்லோட் பண்ணிடணும். எட்டு பிஎம்னு வச்சுக்கோங்க, பட் ஏழு பிஎம்க்கு அப்லோட் பண்ணிடணும். நைட்டு எட்டு மணிக்குள்ள அப்லோட் பண்ணிடணும். சண்டேவும் காலைல ஏழு எட்டு மணிக்கு வந்துச்சுன்னா நைட்டு எட்டு மணிக்குள்ள நீங்க வந்து அப்லோட் பண்ணிடணும் உங்க மார்க்ஸை. அப்பதான் நாங்கள் ரேங்க் பப்ளிஷ் பண்ண முடியும். நீங்க தோராயமாலாம் அடிச்சு மார்க் மார்க் போடாதீங்க. நீங்க தெளிவா திருத்தி போடுங்க. மூணு மணி நேரம் எக்ஸாம் எழுதுனா அதுக்கான ஆன்சர் நாங்கள் வந்து ஆன்சர் நாங்கள் வந்து எட்டு மணிக்கு போடுறோன்னா நீங்கள் அதை திரும்ப ரிவிஷன் பண்ணி நீங்கள் அப்லோட் பண்ணணும். சாரி, எட்டு மணிக்கு இல்லை, நாங்கள் ஒரு ஆறு மணிக்கு, ஈவினிங் ஆறு மணிக்கு போட்டுருவோம். ஈவினிங் ஆறு மணிக்கு போட்டுருவோம். ஸோ நீங்கள் அந்த ரெண்டு மணி நேரம் டைம் எடுத்துக்கிட்டு ஆன்சர் செக் பண்ணி எட்டு மணிக்குள்ளே நீங்கள் ஆன்சர் வந்து உங்களோட மார்க்ஸ் வந்து அப்லோட் பண்ணணும் கூகுள் ஷீட்டில். சரிங்களா? மார்க்ஸ் வந்து கூகுள் ஷீட்டில் அப்லோட் பண்ணணும். இதெல்லாம் தெளிவாக நான் வந்து முப்பத்தொன்னாந்தேதி முப்பதாம் தேதி நவம்பர் வந்து உங்களுக்கு தெளிவாக ஒரு வீடியோ போடுறேன், எக்ஸாமுக்கு முன்னாடி, ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி. ஸோ வந்து ஒன்றாந்தேதியிலேருந்து ஸ்டார்ட் ஆகும். ஒன்றாந்தேதியிலேருந்து அடுத்த மண்டே, வெட்னஸ்டே, அடுத்த சாட்டர்டே, சண்டேன்னு ரொட்டீனாக எவ்ரி வீக் வந்து டெஸ்ட் இருக்கும். டெஸ்ட் வந்து மினிமம் நாற்பது டெஸ்ட்டுக்கு நாங்கள் எய்ம் பண்ணுறோம். சரிங்களா? ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் எப் அது அது மெயினான டெஸ்ட்டில் அப்புறம் பார்ப்போம். இப்போ நாங்கள் ஸ்டார்ட் பண்ணுற டெஸ்ட் வந்து நாற்பது டெஸ்ட்டு, குறைஞ்சபட்சம் நாற்பது டெஸ்ட்டு. இதில் நாற்பது, இதில் நாற்பது. சரிங்களா? அப்படின்னா என்னன்னா இருபது வாரம், டுவெண்ட்டி வீக்ஸ்னா எங்களோட எய்ம் கண்டிப்பாக வந்து ஒரு ஃபைவ் மந்த் டைம் இருக்கும். ஏன்னா இப்போ வந்து குரூப் ஃபோரோட ரிசல்ட் போட்டாங்க, அது கவுன்சிலிங் தான் கொஞ்சம் மெயினாக ஒர்க் பார்த்துட்டு இருப்பாங்க. ஸோ வந்து ரிசல்ட் வந்து உங்களுக்கு நாலு மாதம் அந்த மாதிரி இருக்க சான்ஸ் இருக்குது. ஸோ அஞ்சு மாதம் எய்ம் பண்ணி ஃபைவ் மந்த்து போட்டிருக்கோம். சரிங்களா? அதே ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் இன்னும் இன்னும் கொஞ்சம் மோர் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து அதுக்கு தனியாக டெஸ்ட் ஷெட்யூல் போடுவோம். அது வந்து முப்பது டெஸ்ட் கண்டிப்பாக போடுவோம். அது ஏன்னா பாஸ் பண்ணவங்க கண்டிப்பாக இம்பார்ட்டன்ட் கொடுத்து படிப்பீங்க. இப்போ வந்து நார்மலாக எல்லாரும் படிச்சுட்டு இருப்பீங்க. மார்க் வருமா வராதான்னு தெரிஞ்சு தெரியாத டவுட்ல படிக்கிறவங்களும் படிப்பீங்க. அப்போ ரிசல்ட்டு வந்து மார்க் வந்து எலிஜிபிள் ஆனவங்க ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து படிப்பீங்க. ஸோ அப்போ ஒரு முப்பது டெஸ்ட்டு போடுவோம். இதில் பதினஞ்சு டெஸ்ட்டு, இதில் பதினஞ்சு டெஸ்ட்டு, அது ஃபுல்லாக ஒரிஜினல் டெஸ்ட்டு. சரிங்களா? அந்த முப்பது டெஸ்ட்டு ஒரிஜினல் டெஸ்ட்டு. ஆனால் இப்போ போடுறது வந்து ஒவ்வொரு யூனிட்டுக்காக ஒரு டெஸ்ட் போடுவோம். ஒவ்வொரு யூனிட் டெஸ்ட் மாதிரி, unit test plus revision test. சரிங்களா? ப்ளஸ் ரிவிஷன் டெஸ்ட்டு ரெண்டுமே போடுவோம். ஸோ வந்து இதை நீங்கள் ஃபாலோ பண்ணினா கண்டிப்பாக கிளியர் பண்ணுறதுக்கு சான்ஸ் இருக்குது. சரிங்களா? எவ்வளோ ப்ரைஸ் வந்து கண்டிப்பாக ஒரு விலை கொடுத்து தான் ஆகணும். முக்கியமானதுக்கு ப்ரைஸ் விலை கொடுத்து தான் ஆகணும். எவ்வளோனா குரூப் டூ மட்டும் எனக்கு வேணும், டிஸ்கிரிப்டிவ் டைப் மட்டும் வேணும்னா five hundred, group two A மட்டும் வேணும்னா ஃபைவ் ஹண்ட்ரட், ரெண்டுமே சேர்த்து நான் எழுதுறேன்னா செவன் ஃபிஃப்டி. சரிங்களா? Seven fifty rupees, seven fifty, எழுநூற்றம்பது ரூபான்றது ஒரு நாமினல் ப்ரைஸ் தான். எழுநூற்றம்பது ரூபான்றது உங்களை அவைலபிள் பண்ண நான் ஸ்டாஃப்லாம் அரேஞ்ச் பண்ணணும். ஆல்ரெடி ஒர்க் பண்ணுற ஸ்டாஃப்லாம் அவங்க டைமை கொஞ்சம் ஸ்பெண்ட் பண்ண சொல்லணும். ஸோ அவங்களுக்கான ஒரு ஃபீஸ், அவங்களுக்கான ஒரு சேலரி நம்ம கொடுத்தா மட்டும்தான் நான் அவங்க வந்து அதை ஒரு இம்பார்ட்டன்ஸ் எடுத்து பண்ணுவாங்க. நான் ஒரே ஆள் தான் டீச் பண்ணுறேன், என்னால் ஒரே ஆளால் திருத்தி உங்களுக்கு மார்க் போட முடியாது. ஸோ வந்து அதுக்கான ஃபீஸாக தான் இதை நான் கேட்குறேன். இந்த எழுநூற்றம்பது ரூபா ஃபைவ் ஹண்ட்ரட்லாம் நீங்கள் ஒரு ப்ரைஸாக நினைக்காம எக்ஸாமில் பாஸ் பண்ண மட்டும் நினைங்க. சரிங்களா?
நான் என்ன பண்ணேன்னா, ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் டிபார்ட்மெண்ட் ஆஃப் போஸ்ட்டில் வந்து sorting assistant P A, postal assistant, sorting assistant எக்ஸாமுக்கு வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் தான் எக்ஸாம் பேப்பர், சரிங்களா? ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் தான் அந்த டைமில் வந்து அதுக்கான எக்ஸாமுக்கு. ஆனால் நான் பிஇ முடித்த டைம் என்கிட்ட வந்து ரொம்ப காசு இல்லை, சரிங்களா? பிஇ முடிச்சு வேலை இல்லாத டைம் அந்த காசு இல்லை. அதனால் ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் கூட மற்றவங்கள்ட்ட கடன் வாங்க யோசிச்சுட்டு அந்த எக்ஸாம் வந்து நான் அப்ளை பண்ணல. ஆனால் அதை அப்ளை பண்ணியிருந்தேன்னா அந்த போஸ்டிங் கிடச்சிருக்கும். இப்போ நான் ஒரு போஸ்டிங்கில் இருக்கேன், அதனால அந்த இது எனக்கு ஒரு ஃபீலிங்காக தெரியல. நான் சப்போஸ் அந்த ஃபைவ் ஹண்ட்ரட் இல்லாமல் அதை நான் அந்த ஃபைவ் ஹண்ட்ரட் முயற்சி எடுக்காமல் நான் அப்ளை பண்ணாமல் விட்டு இப்பயும் நான் போஸ்டிங் வாங்காமல் இருந்தேன்னா என் வாழ்க்கையே போயிருக்கும். நான் கொஞ்சம் ஃபீல் பண்ணிட்டு இருந்திருப்பேன் இல்லையா? ஸோ அது மாதிரி தான் நீங்களும் வந்து இந்த ஃபைவ் ஹண்ட்ரடை வந்து ஒரு இதாக நினைக்காதீங்க. அதான் உங்களோட முதலீடாக நினைங்க, உங்களோட வாழ்க்கைக்கான முதலீடாக நினைங்க. அது நான் அதுக்கான டீட்டெயிலும் உங்களுக்கு தெளிவாக சொல்லிட்டேன். இதுக்கப்புறம் உங்கள் விருப்பம். பட் எங்களோட குவாலிட்டி குவாலிட்டியும் குவான்டிட்டியும் தரமாக இருக்குன்றது மட்டும் நான் சொல்லிடுறேன். தரம் தான் ரொம்ப முக்கியம் எக்ஸாமில். அந்த தரம் வந்து நாங்கள் ஃபாலோ பண்ணுவோம் கண்டிப்பாக. வந்து எங்களை ஃபாலோ பண்ணுற ஸ்டூடெண்ட்ஸ் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் குரூப் டூ ஆஃபீஸர் ஆகணும். ரெவன்யூ இன்ஸ்பெக்டராக இருக்கட்டும், ரெவன்யூ இன்ஸ்பெக்டராக இருக்கட்டும், ஆர்டிஓவாக இருக்கட்டும், சப் ரெஜிஸ்டராக இருக்கட்டும், டிசிடிஓவாக இருக்கட்டும், அப்படின்னு எல்லாமே நாங்கள் வந்து பண்ண போகிறோம். இந்த வருஷம் கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நீங்கள் குரூப் டூ ஆஃபீஸராக அதற்கான வா உறுதி உறுதி உறுதின்னு நான் சொல்லிக்கிறேன். ரைட், நீங்கள் எப்பயுமே எழுதிக்கிட்டே தான் இருக்கணும், வேற வழியே இல்லை. எழுதிக்கிட்டே தான் இருக்கணும். எழுதுனா what should not be forgotten, எழுதுனது எப்பயுமே மறக்கவே மறக்காது. ஸோ வந்து எழுதிக்கிட்டே தான் இருக்கணும், சரிங்களா? Write what should not be forgotten, அது மறக்கவே மறக்காது. இன்னொன்று நினச்சிக்கோங்க, if you are always trying to normal you will never know amazing. அப்படின்னா என்ன அர்த்தம்? நீங்கள் வந்து சும்மா நார்மலாக நான் வந்து படிச்சுட்டு இருக்கேன் குரூப் ஃபோர் போதுன்னு நினைக்காதீங்க. நீங்கள் ஒரு குரூப் டூ போஸ்ட் வாங்கி அமேசிங் இந்த சோசியலிஸ்டிக் இந்த சமூகத்துக்கு நீங்கள் யாருன்னு உங்களை ப்ரூவ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியம், சரிங்களா? நீங்கள் இன்னொன்று அட்லீஸ்ட் ஓடணும்னு நினைச்சீங்கன்னா நடங்க, நடக்குன்னு நினைச்சாங்க தவ தவழுங்க, சரிங்களா? எதையுமே பண்ணாமல் இருக்காதீங்க. கண்டிப்பாக உங்களோட முயற்சி நீங்கள் இருந்துக்கிட்டே இருக்கணும். நீங்கள் குரூப் டூ போஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு உங்களுக்கான ஆண்டா மாறத்துக்கான அனைத்து முயற்சிகளையும் எடுங்க. அதுக்கான சப்போர்ட் MS TNPSC Academy உங்களுக்கு அளிக்கும். ஸோ எங்களோட டெஸ்ட் ஷெடியூலை ஃபாலோ பண்ணி நீங்கள் நல்லா படித்து எக்ஸாம் எழுதுங்க. கண்டிப்பாக குவாலிட்டியான கொஸ்டின் பேப்பர், அதை எப்படி அச்சீவ் பண்ணுறது, எப்படி அட்டன் பண்ணுறது, எப்படி ரைட் பண்ணுறது. ஆனால் டெமோ கிளாஸும் உங்களுக்கு உண்டு, டெமோவும் உண்டு. ஒவ்வொரு எக்ஸாம் ஒவ்வொரு டெஸ்ட்டுக்கு அப்புறமும் ஒரு கூகுள் மீட் போட்டு கூகுள் மீட் போட்டு உங்களுக்கான அந்த எக்ஸ்பிளனேஷன்லாம் கொடுப்பாங்க, சரிங்களா? எக்ஸ்பிளனேஷன்லாம் கொடுப்போம்.
ஸோ வந்து நீங்கள் கிளியர் பண்ணுறதுக்கான அனைத்து வழி அனைத்து வழிகளையும் உங்களுக்கு சொல்லித்தரப்படும். அதுக்கு மேலே நீங்கள் எழுதிக்கிட்டே இருக்கணும். ஏன்னா ரெகுலராக எழுத எழுத தான் கைவலி தீரும். கைவலி தீர்ந்தால் தான் டிஸ்கிரிப்டிவ் டைப்லாம் நீங்கள் நல்லா எழுத முடியும். ஸோ ஒரு தரமான காம்படிஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் உங்களுக்கு இருக்குது. அதை நீங்கள் வந்து சாதிச்சு காட்டுறதுக்கான வாய்ப்புகளையும் நான் நாங்கள் அளிக்கிறோம். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணி கண்டிப்பாக எக்ஸாம் டெஸ்ட் வந்து டெஸ்ட் பேட்சில் அட்டன் பண்ணி நீங்கள் வந்து கிளியர் பண்ண பாருங்கள், கிளியர் பண்ணுங்க. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி உங்களுக்கான ஆண்டா மாறத்துக்கான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். Thank you friends.